அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் செல்வன், செஞ்சுடர் குலத்துதித்த சிலையணி ராமன் தூதன், வஞ்சகர் தமையடக்கி வணங்கிடும் அன்பர்க்கென்றும் அஞ்சல் என்று அருளும் வீரன் அனுமனை போற்றுவோமே. ஸ்தலமும் பாடலும் பதிவில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பஞ்சவடி என்னும் சிற்றூரில் உள்ள ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில். பஞ்சமுக ஜெயமாருதி அறக்கட்டளையால் நிறுவப்பட்டு நடத்தப்பட்டு வரும் இந்த கோவில் திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் சாலையில் புதுச்சேரிக்கு மிக அருகிலே உள்ளது. ஆஞ்சநேயருக்கு பஞ்சமுகங்கள் அமைந்ததன் பின்னணியில் ஒரு புராண வரலாறு உண்டு. பஞ்சவடி என்றால் ஐந்து வித மரங்கள் சூழ்ந்த வனம் என்பது பொருள். முன்னொரு யுகத்தில் அரசு, ஆல், வில்வம், நெல்லி, அசோகம் ஆகிய ஐந்து வித மரங்கள் அடர்ந்த வனமாக இந்த பகுதி விளங்கி இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த பஞ்சவடியில் சித்தர்களும் முனிவர்களும் தவம் செய்து வந்தனர். பல ரிஷிகள் வேத சாஸ்திரங்களை பலருக்கும் உபதேசம் செய்தனர். இது பற்றிய விபரம் ஸ்ரீ ரமணி அண்ணா என்பவர் பார்த்த தேவ பிரஷ்னத்தில் தெரிய வந்தது. திரு சந்தானம் ஐயங்கார் கோவிலுக்கான நிலத்தை வழங்கினார். அவர் ஸ்ரீ ரமணி அண்ணாவை சென்னைக்கு வரும் வழியில் தனது நிலத்தை பார்க்க வருமாறு அழைத்தார். அங்கு வந்த ரமணி அண்ணா அந்த நிலத்தில் நடந்தபோது அனுமனின் ஒளியை உணர்ந்ததாகவும் அங்கு ஒரு கோவில் கட்டும்படி தெய்வம் கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் இந்த புண்ணிய இடத்தில் ஆஞ்சநேயர் கோவில் கட்ட முடிவானது. ஆஞ்சநேயர் மாபெரும் சக்தி படைத்தவர் என்பதால் மிக பிரம்மாண்டமான சிலை அமைக்கப்பட்டது. செங்கல்பட்டு அருகிலுள்ள சிறுதாமூரில் கிடைத்த நூற்றி ஐம்பது டன் எடை கருங்கல்லை கொண்டு முப்பத்தாறு அடி உயரமுள்ள விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை உருவாக்கப்பட்டு ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்ற நாமத்துடன் எழுந்தருளியுள்ளார். ஆஞ்சநேயருக்கு பஞ்சமுகங்கள் அமைந்ததன் பின்னணியில் ஒரு புராண வரலாறு உண்டு. ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நடந்தபோது ராவணன் ஆயுதங்களை இழந்தான். இதனால் அவனை மறுநாள் வரும்படி அனுப்பிவிட்டார் ராமர். ராமர் இவ்வாறு செய்தது தன்னை திருத்துவதற்கு என்பதை ராவணன் உணரவில்லை. மீண்டும் ராமருடன் போர் செய்ய நினைத்த ராவணன் மயில் ராவணன் என்ற மற்றொரு அசுரனின் துணையுடன் போருக்கு வந்தான். ராமரை அழிக்க மயில் ராவணன் கொடிய யாகம் நடத்த திட்டமிட்டான். இந்த யாகம் நடந்தால் ராம லக்ஷ்மணனின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று விபீஷணன் ராமரிடம் தெரிவித்தான். ஸ்ரீராமர் மயில் ராவணனை அழிக்க ஆஞ்சநேயரை அனுப்பினார். ராமபிரானின் உத்தரவு பெற்று மயில் ராவணனின் யாகத்தை தடுக்க புறப்பட்ட ஆஞ்சநேயர் நரசிம்மர், வராகர், கருடன், ஹயக்ரீவர் ஆகியோரை வணங்கி ஆசி பெற்றார். அவர்களும் தங்களுடைய சக்திகளை ஆஞ்சநேயருக்கு வழங்கியதுடன் அவருடைய முகங்களாகவும் திகழ்ந்தனர். நரசிம்மர், ஹயக்ரீவர், வராகர், கருடன் ஆகிய தெய்வங்களின் ஆசியும் அவர்களின் சக்தியும் பெற்றுக்கொண்டு ஆஞ்சநேயர் பஞ்சமுகம் கொண்டு விஸ்வரூபம் எடுத்து மயில் ராவணனை அழித்தார்.
ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களுக்கு நரசிம்மரின் அருளால் செயல்களில் வெற்றி, லக்ஷ்மி கடாட்சம், ஹயகிரீவரின் அருளால் அறிவாற்றல், ஆன்மீக பலம், வராகரின் அருளால் மனத்துணிவு, கருடனின் அருளால் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு, ஆஞ்சநேயர் அருளால் மன அமைதி, சகல சௌபாகியம் கிடைக்கும். இங்கு வலம்புரி ஸ்ரீ மகாகணபதி சன்னதியும் பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, சீதை, லக்ஷ்மணன், சத்ருக்னன், பரதன் ஆகியோர் சூழ அருள்பாலிக்கும் சன்னதியும் உள்ளன. இங்கு சந்தன மரத்தால் செய்யப்பட்ட ராமரின் பாதுகைகள் வழிபாட்டிற்காக வைக்கப்பட்டுள்ளன. சீதையை மீட்பதற்காக ராமர் ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கை சென்றபோது சேது சமுத்திரத்தில் பாலம் அமைக்கப்பட்டது. நளன், நீலன் என்ற வானர வீரர்கள் இந்த பாலப்பணியை நடத்தினர். நளன் தேவசிற்பியான விஸ்வர்கம் விஸ்வகர்மாவின் மகன். விஸ்வகர்மா தன் மனைவிக்கு என்னைப் போலவே உனக்கு ஒரு மகன் பிறப்பான், எனக்குரிய திறமை அனைத்தும் அவனிடமும் இருக்கும் என வரம் கொடுத்தார். இதனால் நளன் தன் தந்தையைப் போல் சிற்பப்பணியில் சிறந்து விளங்கினான். அதனால் அவனுக்கு கடலிலும் பாலம் கட்ட முடிந்தது. இந்த மிதக்கும் கல்லின் ஒரு பகுதி இக்கோவிலில் தரிசனத்திற்கு வைக்கப்பட்டுள்ளது. எட்டு கிலோ எடையுள்ள இந்த கல்லை தண்ணீர் நிறைந்த ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு பூக்களால் அலங்கரித்து வைத்துள்ளார்கள். ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி சன்னதியும் அமைந்துள்ளதால் இந்த கோவில் மத்திய திருப்பதி என்றும் அழைக்கப்படுகிறது. திருமலை திருப்பதி உற்சவமூர்த்தி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் எழுந்தருளி திருப்பதியில் நடப்பது போன்றே சுப்பிரபாதம், திருமஞ்சனம், தோமாலை சேவை ஆகியவற்றுடன் மலையப்ப சுவாமி பேரருள் புரிகிறார். புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதாம், அஜாட்யம், வாக்பட்டுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் அவசியமான புத்தி, பலம், கீர்த்தி, தைரியம், அஞ்சாமை, ஆரோக்கியம், நல்ல சொல்வன்மை இதெல்லாம் அந்த சொல்லின் செல்வன் அனுமனை வழிபட குறைவில்லாது கிடைக்கும். அனுமன் பஜனை பாடலை செல்வி ஆத்யா பத்ரி நாராயணனும் அனுமன் மெல்லிசை பாடலை திருமதி பவானி சேகர் அவர்களும் பாடியுள்ளனர். கேட்டு மகிழ்வோம்.
Anjaneya Veera Hanumantha Shura Vayukumara Vanara Veera Mahanubhava Shri Hanumantha. Shri Ram Jai Ram Jai Jai Ram Sita Ram Jai Jai Ram Shri Ram Jai Ram Jai Jai Ram Sita Ram Jai Jai Ram Shri Ram Jai Ram Jai Jai Ram Sita Ram Jai Jai Ram.
ஆகாயம் தாவும் ரகுநாதனேசன் அனுமனை போற்றுவோம்.
அஞ்சாத நெஞ்சம் தருகின்ற நாதன் அடியினை பாடுவோம். வலிமை தரும் தெய்வம் அவன், ஞானமழை என வருகிறவன், அனுமனின் பொன்னான பாதம் ஆனந்தம் பேரானந்தம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆகாயம் தாவும் ரகுநாதனேசன் அனுமனை போற்றுவோம். சஞ்சீவி மலையை ஒரு கையில் தாங்கி பறக்கின்ற வீரனவன். சஞ்சீவி மலையை ஒரு கையில் தாங்கி பறக்கின்ற வீரனவன். அன்புடன் நம்மை அவனிடம் தந்தான் தாயென சுமக்கின்ற தேவன், தாயென சுமக்கின்ற தேவன். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆகாயம் தாவும் ரகுநாதனேசன் அனுமனை போற்றுவோம். அஞ்சாத நெஞ்சம் தருகின்ற நாதன் அடியினை பாடுவோம். அபவாதம் செய்யும் தீயோரை கண்டால் எரிக்கின்ற நீதியவன். அபவாதம் செய்யும் தீயோரை கண்டால் எரிக்கின்ற நீதியவன். ஜெயராமா என்னும் ஒரு வார்த்தை சொன்னால் வணங்கி பணிகின்ற தொண்டன். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆகாயம் தாவும் ரகுநாதனேசன் அனுமனை போற்றுவோம். அஞ்சாத நெஞ்சம் தருகின்ற நாதன் அடியினை பாடுவோம். உடலோடு வலிமை மனதோடு இளமை தருகின்ற ஞானியவன்.
உடலோடு வலிமை மனதோடு இளமை தருகின்ற ஞானியவன். பெயரோடு பெருமை வாழ்வோடு வளமை கேளாமல் கொடுக்கின்ற தெய்வம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆகாயம் தாவும் ரகுநாதனேசன் அனுமனை போற்றுவோம். அஞ்சாத நெஞ்சம் தருகின்ற நாதன் அடியினை பாடுவோம். வலிமை தரும் தெய்வம் அவன், ஞானமழை என வருகிறவன். அனுமனின் பொன்னான பாதம் ஆனந்தம் பேரானந்தம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம். ஆஞ்சநேயம் அனுமந்தம் என்பதுதானே பேரின்பம்.